அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். நான் இன்னைக்கு பேச போகிறது இந்த ஓரிரண்டு நாட்களுக்கு முன்னாடி நடந்த அந்த பெங்களூரு சம்பவத்தை தானுங்க. அநியாயமாக பதினோரு இளம் உயிர்கள் வீணாக போயிருக்கு. வாழ வேண்டிய, சாதிக்க வேண்டிய உயிர்கள் வீணாக போயிருக்கு. யாருக்காக போச்சு? இது யாருக்குங்க நஷ்டம்? இதனால் இறந்து போன அந்த இளம் உயிர்களுக்கும் அதை இழந்து நிற்கிற அந்த குடும்பத்துக்கு மட்டும்தாங்க நஷ்டம். நம்ம அந்த உயிர் போகிற அந்த ஜீவன்கள் கூட ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கஷ்டப்பட்டுட்டு போயிடும். ஆனால் அந்த குடும்பத்தை சேர்ந்து வாழ்கிறாங்களே மிச்சம் இருக்கிறவங்க, அம்மா, அப்பா, தம்பி, தங்கை, கணவன், மனைவி, குழந்தைங்க அப்படின்னு, அது அவங்க ஆயுட்காலம் முழுக்க அது ரணம், தீராத ரணம். இப்போ ஒரு வியாதி வந்துடுது, விதியேன்னு இறந்து போயிட்டான் அப்படின்னா அந்த மரணத்தை கூட ஒத்துக்கொள்ள முடியுங்க. இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்? இது என்ன, நீங்கள் சுதந்திரத்துக்காக போராடி நம்ம என்ன வெற்றி பெற்றிருக்கோமா? அதுக்காக தேசமே விடுமுறை கொண்டாடி எல்லாரும் ஒரு இடத்துல கூடி கழிச்சோமா நம்ம இதை? யாரோ எவனோ எங்கேயோ பணம் சம்பாதிக்கிறதுக்காக அவன் விளையாடி அவன் கப்பை வாங்கிட்டு போகிறான். இதில் என்ன நமக்கு மிஞ்ச போகுது? அந்த பதினோரு உயிர்களுக்கு யார் பதில் சொல்ல போகிறாங்க? ரொம்ப அழகாக நாங்கள் நிர்வாகிகளை கைது பண்ணிட்டோம். எய்தவனருக்கு அம்பை நோகி என்னங்க பயன் நமக்கு? யாரோ யாரையோ குற்றம் சாட்டி எதிர்கட்சியை, ஆளும் கட்சியை, ஆளும் கட்சி எதிர்கட்சியை, இப்படி மாற்றி மாற்றி ஆயிரம் பேர் ஆயிரம் காரணம் சொல்லலாம், ஆயிரம் குற்றம் சாட்டலாம். ஆனால் இதற்கு நீதி எங்கே கிடைக்க போகுது? அந்த பறிபோன பதினோரு உயிர்களுக்கு யார் பதில் சொல்ல போகிறா? அதை இழந்துட்டு நிற்கிற அந்த குடும்பத்துக்கு யார் பதில் சொல்ல போகிறா? தேவையா இளைஞர்களே இதுவெல்லாம்? ஒரு நிமிஷம் ஒரு வினாடி யோசிச்சு பாருங்களேன், இது தேவையா? சாதிக்கிறதுக்கும் யோசிக்கிறதுக்கும் நேரத்தை செலவிடுறதுக்கும் ஆயிரம் நல்ல வழிகள் உண்டு. இதில் போய் ஏன் நம்ம தலையை கொடுப்பானே? சிந்தியுங்கள் இளைஞர்களை, தயவு செய்து சிந்தியுங்கள். உங்களை நம்பி வீட்டில் இருக்கிற எங்களை மாதிரி அம்மா அப்பா பாட்டின்னு எங்களை மாதிரி இருக்கிற உறவுகளை ஒரு நிமிடமாவது யோசித்து பார்த்துட்டு வேலை செய்யுங்க தயவு செஞ்சு. அந்த முகத்தையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு நெஞ்சு நின்றுடு போல இருக்குது, அந்த இதய துடிப்பு வெடிச்சிடும் போல இருக்குது நெஞ்சு. நான் இப்போ பேசுகிறது ஒரு ஒரு கண்டென்ட் எழுதி வச்சோ இல்லை பார்த்தோலாம் நான் வாசிக்கலைங்க. என் மனசுக்குள்ளே தோன்ற அந்த உணர்வுகளை நான் உங்ககிட்ட கொட்டுறேன், அவ்வளவுதான். இளைஞர்களை தயவு கூர்ந்து சிந்தியுங்கள், சரிங்களா? நாளை சந்திப்போம் தோழமையிலே மகிழ்வுடன். இப்படி சொல்கிறது கூட எனக்கு இன்றைக்கி மனசு வரலைங்க. விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.